அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். வனவாசமாயினும் அதை ராமனுடனே செய்ய போகும் காரணத்தால் மகிழ்ச்சி கொண்டவளாய் கையிலே குந்தாலி என்னும் மண்வெட்டியுடன் சீதை தேரில் ஏறுதல். பாடல் எண் 576. குறுநகை பூ போல் நடையில் குதூகலமாம் வெள்ளம் எழ சிறுவெண்ணை போல் நடந்த சீதை இன்பம் அள்ளுதல் போல் குறுமென்மை கைகளிலே குந்தாலி கொள் மகளாய் சுறுசுறுப்பாய் தேரில் ஏறும் சுடர் மலராய் துள்ளினளே. இதுவே 576வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். குறுநகை பூ போல் நடையில் குதூகலமாம் வெள்ளம் எழ என்ற முதல் வரிக்கான விளக்கம். மன்னன் தயரதன் தனது அமைச்சன் சுமந்திரனிடம் ராமன் முதலானோரை தேரில் ஏற்றிச் சென்று கோசல நாட்டின் எல்லையை தாண்டி இறக்கி வழி அனுப்பிவிட்டு திரும்பி வருமாறு கூறியபடியே அமைச்சன் சுமந்திரன் தேரினை கொண்டு வந்தான். உடனே தனது வனவாச பயணத்தை மேற்கொள்ளப் போகிறோம் என்ற துன்பம் எதுவுமே கொள்ளாமல் ராமனுடனே அந்த வனவாசத்தை மேற்கொள்ளப் போகிற காரணத்தால் அதையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு கொண்டாடும் உள்ளம் கொண்டவளாய் இருந்த சீதையானவள் மெல்லிய குறுநகை என்னும் புன்னகையினை சுமந்திருக்கும் ஒரு புன்னகை பூவானது தனது முகத்திலே புன்னகையை மலர்ந்து படரவிட்ட வண்ணமாய் மென்மையாக அடியெடுத்து குதூகலமாய் நடப்பது போல் தனது மெல்லிய நடையில் குதூகலம் என்னும் மகிழ்ச்சி வெள்ளமே கரை புரண்டு ஓடுதல் போன்ற தோற்றம் கொண்ட சிறு பெண்ணை போல் நடந்த சீதை இன்பம் அள்ளுதல் போல் சிறிய பெண்ணை போலவே தேரை நோக்கி நடந்து சென்று அத்தேரிலே அச்சீதையானவள் ஏறினாள். அவ்வாறு தேரில் ஏறியவள் தனது குறுகியதும் மெலிந்து நீண்டதுமான கைகளிலே வனவாச வாழ்க்கையிலே வனத்தின் மண்ணை தோண்டி மண்ணிலே இயற்கையாக விளையும் கிழங்குகளை எடுத்து உண்ணும் நோக்கத்திற்காக மண்ணை தோண்ட பயன்படுத்தும் குந்தாலி என்னும் மண்வெட்டியினை உலகத்தின் இன்பங்கள் யாவையும் தானே அள்ளி எடுத்து கொள்ளுதல் போல் தனது கைகளில் ஏந்தி தாங்கியவாறே சுறுசுறுப்பாய் தேரில் ஏறும் சுடர் மகளாய் துள்ளினளே. மிகவும் சுறுசுறுப்புடன் அந்த தேரிலே ஏறினாள். அவளது உள்ளத்தில் வனவாசம் செய்ய செல்வதால் எழும் எந்த விதமான சோர்வும் துன்பமும் எழவில்லை. ஆனால் ஒளிச்சுடர் போன்று திகழும் ஒளி வீசும் அவளது முகமானது தான் உற்ற இன்பத்தால் துள்ளி மகிழும் தன்மையுடன் பொலிவு பெற்று திகழ்ந்தது. இதுவே 576வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 577வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.